வாக்காளர் பெருமக்களே, இந்த தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே நடைபெறும் தேர்தல், மெய்மைக்கும் பொய்மைக்கும் இடையே நடைபெறுகின்ற தேர்தல். நான் கடந்த ஒன்றரை மாதங்களாக அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று சூறாவளி தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகிறேன். எனது பேச்சில் நயவஞ்சகம் இல்லை, மக்களை ஏமாற்றும் சிந்தனை இல்லை, ஜாதி மத உணர்வுகளை தூண்டும் பேச்சில்லை. மாற்று கருத்து கொண்டிருப்பவர்களையும் வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களையும் கீழ்த்தரமாக விமர்சிக்கும் பேச்சில்லை, வயதை காட்டி வாக்கு யாசகம் செய்யும் பேச்சில்லை. மாறாக தமிழர்களின் வாழ்வில் வசந்தம் வீச வழிவகுக்கும் பேச்சு, ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணம் வகுக்கும் பேச்சாக, ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் பேச்சாகத்தான் என்னுடைய உரைகள் அமைந்தன. எனது தேர்தல் பிரச்சாரத்தில் உண்மையையும் யதார்த்தத்தையும் மட்டுமே நான் எடுத்துரைத்தேன். அவையெல்லாம் எனது உள்ள குமுறல்கள். கடந்த பத்தாண்டு காலமாக மத்திய அரசால் தமிழ்நாட்டிற்கு, ஏன் இந்திய நாட்டிற்கே ஏதாவது நன்மை ஏற்பட்டதா என்றால் நிச்சயம் இல்லை. இந்திய நாட்டின் நடப்பு கணக்கு பற்றாக்குறை நாசமாகிவிட்டது, பணவீக்கம் உயர்ந்து விட்டது, இந்திய ரூபாயின் மதிப்பு குறைந்து விட்டது, விலைவாசி விஷம் போல் ஏறிக்கொண்டிருக்கிறது. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழல், நிலக்கரி ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், காமன்வெல்த் விளையாட்டு ஊழல், விமான என்ஜின் வாங்கியதில் ஊழல் என ஊழல் கொடிகட்டி பறக்கிறது. மொத்தத்தில் இந்திய நாடே நிலை குலைந்து போய்விட்டது. இலங்கையில் தமிழினம் அழிக்கப்பட்டது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் துன்புறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மத்திய காங்கிரஸ் கூட்டணி அரசின் பத்தாண்டு கால சாதனை. ஆனால் காங்கிரஸ் கட்சியோ வளர்ச்சியில் அளப்பரிய சாதனை படைத்ததாக பொய் பிரச்சாரம் செய்து கொண்டு உங்களிடம் வாக்கு கேட்டு வருகின்றது. இப்படிப்பட்ட கட்சிக்கு வாக்களித்தால் இந்திய நாடு அதல பாதாளத்தில் சென்றுவிடும். எனவே காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிப்பது மரண வாசலின் திறவுகோலாக அமைந்துவிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பத்தாண்டு கால மத்திய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் ஒன்பது ஆண்டு காலம் ஒட்டி உறவாடிய கட்சி திமுக என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த ஒன்பது ஆண்டு காலத்தில் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும் வகையில் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழலை புரிந்த கட்சி திமுக. இந்த கட்சியால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நன்மை விளைந்ததா என்றால் நிச்சயமாக இல்லை.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளையும் திமுக நிறைவேற்றவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அளித்த வாக்குறுதிகளையும் திமுக நிறைவேற்றவில்லை. இலங்கை தமிழினம் அழிக்கப்பட்ட போது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த கட்சி திமுக. தமிழக மீனவர்கள் அன்றாடம் இலங்கை கடற்படையினரால் துன்புறுத்தப்பட்ட போது அதனை தட்டி கேட்காமல் மௌனம் சாதித்த கட்சி திமுக. தன் மூத்த மகன், இளைய மகன், மகள், பேரன் ஆகியோருக்கு அமைச்சர் பதவிகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியையும் பெற்று தந்து தன் நலத்திற்காக தமிழக மக்கள் நலனை அடகு வைத்த கட்சி திமுக. சதா சர்வ காலமும் தன் மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கின்ற கட்சி திமுக. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் துன்புறுத்தப்பட்ட போது மீனவர்களை பேராசை பிடித்தவர்கள் என்று சொல்லி மீனவர்களை காட்டிக் கொடுத்தவர் திமுக தலைவர் திரு கருணாநிதி. இலங்கையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுவிட்டது என்று சொல்லி இலங்கை தமிழர்களை இலங்கை ராணுவத்திடம் காட்டிக் கொடுத்தவர் திமுக தலைவர் திரு கருணாநிதி. இப்படிப்பட்ட திரு கருணாநிதி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழலில் தன் மகளை காப்பாற்ற என்ன விலை கொடுக்கவும் தயாராக உள்ளார். இதற்காக யாரையும் ஆதரிக்க அவர் தயாராக உள்ளார். எனவே இப்படிப்பட்ட கட்சிக்கு வாக்களிப்பது ஒரு குடும்பத்திற்கு வளம் சேர்க்குமே ஒழிய தமிழ்நாட்டிற்கு வளம் சேர்க்காது. எனவே திமுகவிற்கு வாக்களிப்பது நம்மை, நாட்டை சுரண்ட அனுமதிக்கும் செயல். வாக்காளர் பெருமக்களே, இந்த தேர்தலில் நீங்கள் காங்கிரசுக்கும் திமுகவிற்கும் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திமுகவுக்கு நீங்கள் சவுக்கடி கொடுத்து ஓட ஓட விரட்ட வேண்டும். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? காங்கிரஸ் கட்சிக்கு அனைத்து தொகுதிகளிலும் நீங்கள் அவர்களுடைய வேட்பாளர்களை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? மீனவர்களுக்கு திமுக துரோகம் செய்ததை போல நான் செய்யவில்லை, செய்யவும் மாட்டேன். காவேரி, முல்லை பெரியாறு ஆகிய நதிநீர் பிரச்சனைகளில் தமிழகத்தை திமுக வஞ்சித்தது போல் நான் செய்யவில்லை, செய்யவும் மாட்டேன். சில்லறை வணிகத்தில் திரு கருணாநிதி ஏமாற்றியது போல் நான் செய்யவில்லை, செய்யவும் மாட்டேன். ஒரு தாய் தன் குழந்தைகளிடத்தில் எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் வைத்திருப்பாளோ அதை போல் நான் உங்களிடத்தில் அன்பும் பாசமும் வைத்திருக்கிறேன். உங்கள் நலனுக்காக உழைத்துக் கொண்டிருப்பவள் நான். உங்கள் நலனுக்காக பாடுபட்டுக் கொண்டிருப்பவள் நான். ஏனென்றால் தமிழக மக்களாகிய நீங்கள் தான் என் மக்கள். எனக்கு நீங்கள் தான் எல்லாமே.
என்றைக்கோ என்றைக்கோ என்னை நான் உங்களுக்கு அர்ப்பணித்து விட்டேன். என்ன விலை கொடுத்தும் தமிழகத்தின் உரிமையை, தமிழக மக்களின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாத்து அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றும் ஒரே இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். தமிழர்களின் நலனை காக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். சிறுபான்மை மக்களின் அரணாக செயல்படுகின்ற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சிறுபான்மையின மக்கள் நலனுக்காக வாய்ப்பந்தல் போடாமல் திட்டங்களை தீட்டி செயல்படுத்துகிற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்கக்கூடிய வலிமையை நீங்கள் எனக்கு கொடுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? பாரதிய ஜனதா கட்சியுடன் ஒரு சில உதிரி கட்சிகள் இணைந்து கூட்டணி அமைத்துள்ளன. அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு எந்த கொள்கையும் கிடையாது. அந்த கட்சிகள் கூட்டணி அமைப்பதற்குள் நடத்திய கூத்துகள் தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். இன்னமும் அந்த கூட்டணி குழப்பத்தில் தான் இருக்கிறது. நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் பதவியை அடைய வேண்டும், அமைச்சர் பதவிகளை தனக்கும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணம், ஒரே குறிக்கோள் தான் அந்த கட்சிகளிடம் உள்ளது. இலங்கை தமிழர் பிரச்சனை, தமிழக மீனவர்கள் பிரச்சனை, காவேரி நதிநீர் பிரச்சனை என தமிழக மக்களின் முக்கிய பிரச்சனைகள் எதுவுமே பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இல்லை. இந்த கூட்டணியால் தமிழகத்திற்கு எதுவும் செய்ய முடியாது. எனவே இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பதும் பயனற்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்தல் நடைபெற்ற போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கையில் நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குறுதிகள் தரப்பட்டிருந்தன. இவற்றில் நூற்றி ஐம்பது வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இது பெரிய சாதனை அல்லவா? அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இருபது கிலோ விலையில்லா அரிசி வழங்கப்படுகிறது. மாணவ மாணவியருக்கு நான்கு சீருடைகளும் காலணிகளும் விலை ஏதுமின்றி வழங்கப்படுகிறது. இடைநிற்றலை குறைக்கும் வகையில் பத்து முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மேல்நிலை மற்றும் கல்லூரி படிப்பு பயிலும் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கப்படுகிறது.
காவேரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை மத்திய அரசிதழில் வெளியிடச் செய்தது எனது தலைமையிலான அரசு. ஏழை பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரையான உதவித்தொகையுடன் தாலிக்கு நான்கு கிராம் தங்கம் வழங்கப்படுகிறது. சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் வழங்கப்பட்டு வந்த ஐநூறு ரூபாய் உதவித்தொகை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. மீன்பிடி விலக்கு காலங்களுக்கான உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. மீன்பிடி தொழிலை மேற்கொள்ள இயலாத காலங்களில் மீனவ குடும்பங்களுக்கு உதவித்தொகையாக நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மீனவ மகளிருக்கும் கடலோர மீனவர்களுக்கும் ஆயிரத்து எண்ணூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. தாய்மார்களுக்கு விலை ஏதுமின்றி மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி வழங்கப்படுகின்றன. இது தவிர கறவை பசுக்கள் மற்றும் வெள்ளாடுகள் வழங்கும் திட்டம், இந்துக்கள் மானசரோவர் மற்றும் முக்திநாத் புனித பயணம் மேற்கொள்ள மானியம் வழங்கும் திட்டம், திருக்கோயில்களில் அன்னதான திட்டம், சூரிய சக்தியுடன் கூடிய பசுமை வீடுகள் திட்டம், முதலமைச்சரின் விரிவாக்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு திட்டம், உழவர் பாதுகாப்பு திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வந்த ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை பன்னிரண்டாயிரம் ரூபாயாக உயர்வு, சிறுபான்மையினருக்கென பல்வேறு நலத்திட்டங்கள் என எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. விலைவாசி உயர்வினால் ஏற்பட்டுள்ள தாக்கத்திலிருந்து ஏழை எளிய மக்களை காக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதுடன் சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட அனைத்து மாநகராட்சிகளிலும் குறைந்த விலையில் தரமான உணவு வழங்கும் அம்மா உணவகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. காய்கறி விலையை கட்டுப்படுத்தும் வகையில் பண்ணை பசுமை நுகர்வோர் கடைகள் திறக்கப்பட்டுள்ளன. சமையல் எரிவாயு மீதான மதிப்பு கூட்டு வரியை முழுவதுமாக ரத்து செய்துள்ளேன். வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற மக்களவை தேர்தல் வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் மட்டுமல்ல, இந்தியாவின் தலையெழுத்தை, உங்களின் தலைவிதியை மாற்றி அமைக்கப் போகின்ற தேர்தல். மத்திய காங்கிரஸ் கூட்டணி அரசு தொடர்ந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழகத்தை வஞ்சித்து வந்துள்ளது. தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைத்து வந்துள்ளது. இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஊழல் காங்கிரஸ் அரசை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிவதை குறிக்கோளாக கொண்டு வருகின்ற தேர்தலில் நீங்கள் உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். அனைத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சியை நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
வாக்காளர் பெருமக்களே, கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகித்த திமுக தமிழ்நாட்டிற்கு ஏதாவது செய்ததா? இல்லை. மக்கள் நலம், மக்கள் நலம் என்று சொல்லி உங்களின் வாக்குகளை பெற்றார் திரு கருணாநிதி. ஆட்சியில் அமர்ந்தவுடன் உங்கள் நலத்தை மறந்துவிட்டார். இப்படிப்பட்ட திமுகவுக்கு இந்த தேர்தலில் நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும், சவுக்கடி கொடுத்து விரட்ட வேண்டும் என்று உங்களை எல்லாம் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக விளங்க வேண்டும் என்றால், தமிழகத்திற்கு தேவையானவற்றை பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி மத்தியிலே ஆட்சி மாற்றம். அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வலிமையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வழங்க வேண்டும். எனது கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அதை உங்களால் தான் சாதிக்க முடியும். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? மத்தியிலே மக்களாட்சி நிலைநாட்டப்பட வேண்டும். மத்தியிலே மக்களாட்சி மலர்ந்தால் மட்டும் போதாது. அந்த ஆட்சி தமிழகத்தின் ஆட்சியாக, நமது ஆட்சியாக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கும் ஆட்சியாக அமைய வேண்டும். அப்பொழுதுதான் தமிழர்களின் உரிமைகள் நிலைநாட்டப்படும், தமிழர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், தமிழர்களின் நலன்கள் பாதுகாக்கப்படும், தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வு வளம் பெறும். எனவே வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் அத்தகையதொரு நல்வாய்ப்பினை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்க வேண்டும் என்று அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாக்காளர் பெருமக்களே, ஒரு மாநிலம் வளர்ச்சி பெற்றிருக்கிறதா? அந்த வளர்ச்சி ஏழை எளிய நடுத்தர மக்களை சென்றடைந்திருக்கிறதா? ஒடுக்கப்பட்ட மக்கள் வளர்ச்சி பெற்றிருக்கிறார்களா என்பதை தெளிவுபடுத்தும் கண்ணாடியாக விளங்குபவை மனித வள குறியீடுகள். இதுவே விளம்பர வளர்ச்சி எது என்பதையும் உண்மையான வளர்ச்சி எது என்பதையும் தெளிவுபடுத்தும். குஜராத்தில் பதினாறு புள்ளி ஆறு விழுக்காடு மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளனர். ஆனால் தமிழ்நாட்டில் பதினொன்று புள்ளி மூன்று விழுக்காடு மக்கள் மட்டுமே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளனர். உயிருடன் பிறக்கும் ஆயிரம் குழந்தைகளில் ஒரு வயதடைவதற்குள் முப்பத்தெட்டு குழந்தைகள் குஜராத்தில் இறந்து விடுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் குழந்தை இறப்பு விகிதம் இருபத்தி ஒன்று மட்டுமே. ஒரு லட்சம் குழந்தை பிறப்பில் தாய் இறப்பு விகிதம் குஜராத்தில் நூற்றி இருபத்தி இரண்டு, தமிழ்நாட்டில் இது தொண்ணூறு தான். இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டாம் ஆண்டு உணவு தானிய உற்பத்தி குஜராத்தில் எண்பத்தெட்டு புள்ளி ஏழு நான்கு லட்சம் மெட்ரிக் டன், இவ்வளவுதான். தமிழ்நாட்டில் இது நூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று லட்சம் மெட்ரிக் டன் என்ற உயரளவாகும். அதே போன்று உணவு தானிய உற்பத்தி திறன் குஜராத்தில் ஹெக்டேருக்கு இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு குவிண்டால் தான்.
தமிழ்நாட்டில் இது முப்பத்தெட்டு புள்ளி ஐந்து குவிண்டால் என்ற உயர் அளவாகும். குஜராத்தில் உள்ள தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி இருபது ஆகும். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறு. குஜராத்தில் உள்ள தொழிலாளர்களின் எண்ணிக்கை வெறும் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் தான். தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்களின் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து தொண்ணூறாயிரம். அதாவது ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் அதிகம். இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை குஜராத்தில் தொடங்கப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து இருபதாயிரத்து பதினாறு. ஆனால் தமிழ்நாட்டில் புதிதாக தொடங்கப்பட்ட தொழில்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து எழுநூற்றி முப்பத்தி இரண்டு. அதாவது நாற்பத்தி ஓராயிரத்து எழுநூற்றி பதினாறு தொழில்கள் கூடுதலாக துவங்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதிமூன்றாம் ஆண்டு குஜராத்தில் பெறப்பட்ட அந்நிய முதலீடு வெறும் இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாய். ஆனால் தமிழ்நாட்டில் பெறப்பட்டதோ பதினைந்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய். ஊரக பகுதிகளில் தனியார் சராசரியாக செலவு செய்வது குஜராத்தில் ஆயிரத்து நானூற்று முப்பது ரூபாய் ஆகும். தமிழகத்தில் இது ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒரு ரூபாய் ஆகும். நகர்ப்புற பகுதிகளில் தனிநபர் சராசரி செலவு குஜராத்தில் இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டு ரூபாய் தான். தமிழ்நாட்டில் இது இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு ரூபாய் ஆகும். இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரையிலான காலத்தில் குஜராத்தில் மகளிருக்கு எதிரான குற்றங்கள் அறுபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இது இருபத்தி ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளது. புரிகிறதா? குஜராத்தில் குற்றங்கள் அறுபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் இருபத்தி ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளது. அதே போன்று சாதி மத கலவரம் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை குஜராத்தில் நானூற்று எழுபத்தி ஒன்பது ஆகும். தமிழ்நாட்டில் இது இருநூற்று முப்பத்தி ஏழு தான். பொது விநியோக திட்டத்தின் கீழ் அதிக மக்கள் பயன்பெறும் மாநிலம் தமிழ்நாடு. குஜராத்தில் இதற்கு நேர்மாறான நிலைமையே உள்ளது. பொது விநியோக திட்டத்திலிருந்து உணவுப் பொருட்களை கள்ளச்சந்தையில் விற்பது குஜராத்தில் அறுபத்தி மூன்று சதவீதம், தமிழ்நாட்டில் இது வெறும் நான்கு சதவீதம் தான்.
வாக்காளர் பெருமக்களே, தமிழகத்தின் வளர்ச்சி என்பது அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, ஏழை எளியோர் பங்கு பெறும் வளர்ச்சி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாக்குகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செலுத்துங்கள் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என் அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, இப்போது சொல்லுங்கள், சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா, இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா? அனைத்து துறைகளிலும் மிக சிறந்த நிர்வாகத்தை அளித்துக் கொண்டிருப்பவர் குஜராத்தை சேர்ந்த மோடி அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடிதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாக்காளர் பெருமக்களே, தமிழ்நாடு தழைத்தோங்க, தமிழர் வாழ்வு வளம் பெற, வளர்ச்சியின் பயன் ஏழை எளிய நடுத்தர மக்களை சென்றடைய தேவை மத்தியிலே ஆட்சி மாற்றம். இந்த மாற்றம் கைக்கு எட்டிய தூரத்தில் தான் உள்ளது. அதனை ஏற்படுத்தும் விடிவெள்ளி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அமைதி, வளம், வளர்ச்சி என்ற பாதையில் இந்தியாவை வழிநடத்தி செல்ல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வாய்ப்பினை நீங்கள் நல்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை நீங்கள் நிச்சயம் நல்குவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. வஞ்சிக்கப்பட்ட தமிழகமே விழித்தெழு, நமக்குரிய உரிமையை பெற்றுவிட்டோம் என உரக்கச் சொல். வளர்ச்சிக்கான வழி தெரிந்துவிட்டது என இருமாப்புக்கொள். தமிழகத்தை வாழ வைக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் மட்டுமே முடியும் என்பதை உணர்ந்து கொள். இதனை செயல்படுத்திட இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் காலையிலேயே வாக்குச்சாவடிகளுக்கு சென்று இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.